அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம், எந்த கோயிலில் இருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது முதல்ல நான் இன்றைக்கி வியாழக்கிழமைன்னு சொல்லிடுறேன். ஏன்னா வியாழக்கிழமைன்ற போது நம்ம எங்கே இருப்போம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம வியாழக்கிழமை அருள்மிகு ஷிரடி சாய்பாபா திருக்கோவில், ஷிரடி சாய்பாபா கோவில் நம்பர் 1 சாய்பாபா கோயில் ஸ்ட்ரீட், நம்பர் 1 சாய்பாபா கோயில் ஸ்ட்ரீட், கௌரிவாக்கம், ஈஸ்ட் தாம்பரம், சென்னை 6,00,073 6,00,073 அப்படின்ற ஒரு அட்ரஸில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. ரொம்ப ஃபேமஸான ஒரு திருக்கோவில். இந்த கோயிலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கும் நிறைய பக்தர்கள் வெவ்வேறு ஊர்கள்லேருந்து, நாடுகள்லேருந்து, மாவட்டங்கள்லேருந்து, மாநிலங்கள்லேருந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்காங்க. என்ன ஒரு காரணம்னா இந்த பாபாவுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. மேலும் இந்த பாபா கிட்ட வேண்டிக்கிறது எல்லாமே எங்களுக்கு நடக்குது. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். வியாழக்கிழமை மட்டும் இல்லை, தினமுமே வந்து நாங்கள் பாபாவை பார்த்துட்டு போவோம் அப்படின்றது தான் இங்கே வர பக்தர்கள் எல்லாருமே சொல்கிற ஒரு பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்திருக்கோம். முதல்ல நம்ம விநாயகர் தரிசனம் பண்ணுறோம். பொழுது இவங்க தான் நம்மளோட ஃபவுண்டர். உண்மையிலேயே இவங்களுக்கு ரொம்ப நம்ம thank பண்ணுறோம். ஏன்னா இவங்களால தான் இன்றைக்கி நம்ம இந்த கோயிலை நம்ம இன்றைக்கி தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். நாம் மட்டும் இல்லை, நம்ம பின்னாடி வர எல்லா தலைமுறையினரும் இந்த கோயிலை தரிசனம் பண்ணுறாங்கன்னா இவங்களுடைய ஒரு முன்னோடியான ஒரு விஷயம்தான் இந்த கோயிலுடைய உருவாக்கம். இவங்களுக்காக நம்ம நன்றி சொல்கிறோம். மதிப்பிற்குரிய பூஜ்யஸ்ரீ TR Kulasekara Perumal founder அப்படின்றவங்கள அவங்களுக்கு நம்ம thank பண்ணிடுறோம். இப்போ நம்ம கோயில் சுற்றி வந்த கோயிலை வந்து அப்படியே நம்ம கோயில் சுற்றி வரும்பொழுது நிறைய போர்ட்ரேட்ஸ் எல்லாமே, சாமி படங்கள் எல்லாமே நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா லைட்ஸ் நிறைய எரிஞ்சிட்டு இருக்கு, விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க. மெழுகுவர்த்தி ஏற்றிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஏதாவது நம்மளுக்கு இங்கே விளக்கு ஏற்றுறோம், மெழுகுவர்த்தி ஏற்றுறோம் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா நிச்சயமாக அதை நம்ம ஏற்றிக்கலாம் இந்த இடத்துல. பாபாவுடைய அணையா விளக்கு துணி, இந்த துணியில் நம்மளுடைய பாவங்கள் கர்மங்கள் எல்லாமே தூசு தூசாயிடும். அப்படிப்பட்ட ஒரு துணி தான் இந்த இடத்துல நம்ம பாபாவோட தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறது. வந்து பாபாவுடைய துவாரகா மாயி, ஏன்னா பாபா இருந்த இடம், அந்த இடத்துல துவாரகா மாயி இங்கே வச்சிருக்காங்க. வந்து பாபாவோட சாவடியை இங்கே நம்ம தரிசனம் பண்ணலாம். நரசிம்ம சுவாமிஜியை வந்து தரிசனம் பண்ணலாம். இவருக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நம்ம பாபா கோயில் எல்லா இடங்கள்லாம் பார்க்குறோன்னா அதுக்கு இவர் தான் முக்கியமான காரணம். ஸோ நம்ம இந்த இடத்துல அவரையும் நம்ம தரிசனம் பண்ணலாம். ஸ்ரீ குருஸ்தான் இங்கே நம்ம தரிசனம் பண்ணுறோம். நேரில் வரும்போது உண்மையிலுமே நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த இடங்கள் எல்லாம். ஸ்ரீ சரஸ்வதி அம்மாவை தரிசனம் பண்ணுறோம். ஸ்ரீ மகாலட்சுமி அம்மா, மிகவும் ராமர், லக்ஷ்மணர், சீதாமா, ஆஞ்சநேயரோட தரிசனம் பண்ணுறோம். விட்டல் ரகுமாயி, ஸ்ரீ பாண்டுரங்கரை தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இடத்துல நம்ம சாய்நாதரை இங்கே நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் வந்து இந்த இடத்துல நீங்கள் நேரடியாக வந்து தரிசனம் பண்ணி பாபாவுடைய பேரருளை பெறுமாறு அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். தாய் தந்தை சகோதரர் சகலமும் நீரே, என் பிரார்த்தனை ஏற்று, என் பிரார்த்தனை ஏற்று அருள் புரிவாய் பாபா, அருள் புரிவாய் பாபா. உண்மையிலே இந்த இடத்துல நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் இந்த நிமிஷம் இந்த நொடிக்காக தான், இந்த பாபாவை பார்க்கறதுக்காக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோன்ற ஒரு feel definitely you will have in your heart friends. So we all request you to visit this Baba temple which is located at Gowrivakkam, Chennai 6,00,073 அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கா. ஸோ நிச்சயமாக வர வாரம் உங்கள் எல்லாரோட நாங்களும் சேர்ந்து பாபாவுடைய ஆரத்தி, பாபாவுடைய வியாழக்கிழமை பூஜைகள் மட்டும் இல்லை, எல்லா விசேஷங்களிலும் உங்களோடு சேர்ந்து நாங்களும் இந்த கோயிலில் பயணிக்கணும்னு வேண்டிக்கிறோம். Thank you friends. Om Sairam, Jai Sairam. என் பேர் லதா, நான் சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போது நம்ம பாபா கோயில் ஷிரடி சாய்பாபா தியான சாய்பாபா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நம்பர் 1 சாய்பாபா கோயில் ஸ்ட்ரீட், கௌரிவாக்கம், ஈஸ்ட் தாம்பரம், சென்னை 6,00,073. ஸோ அனைவரும் வருக வருக என இருக்கரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம்.